சில்லி இட்லி இது பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்நாக். இது ஒரு இண்டோ சைனீஸ் ரெசிபி. ஸோ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
சில்லி இட்லி செய்யறதுக்கு 4-5 idli எடுத்து துண்டுகளாக நறுக்கிக்கோங்க. நறுக்கின idli துண்டுகளை சூடான எண்ணெயில் பொரித்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு பேனில் கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு பொடியாக நறுக்கின பூண்டு, பொடியாக நறுக்கின இஞ்சி, பொடியாக நறுக்கின பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு ஒரு நிமிஷம் வதக்கின பிறகு பெரிய துண்டுகளை நறுக்கின வெங்காயம், பெரிய துண்டுகளை நறுக்கின பச்சை குடை மிளகா இதையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. 2 நிமிஷம் கழித்து இப்போ சாஸ் ஊற்றணும். இதுக்கு 1 teaspoon soya sauce, 2 tablespoon red chilli sauce, 3 tablespoon tomato ketchup. Sauces எல்லாமே உங்களுக்கு idli எவ்வளோ இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் சாஸ் அதிகமாக இருந்தால் idli போடும்போது நல்லா கோட்டாகும், நல்லா மிக்ஸ் ஆகும். அதனால் சாஸ் உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. இப்போ பொரிச்ச idli துண்டுகளை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த idli துண்டுகளெல்லாம் நல்லா சாஸில் கோட்டாயிருக்கு.
கடைசியில் பொடியாக நறுக்கின வெங்காயத்தாள் இல்லைன்னா கொத்தமல்லி பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். சில்லி இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். ரொம்ப ஈஸியும் ரொம்ப அருமையான ஒரு டிஷ். வீட்டில் எப்பயாச்சும் மிச்சம் மீதி இட்லி இருந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
சில்லி இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். இது நல்ல ஒரு lunch box recipe. பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் கூட இது பண்ணித்தரலாம். காரம் கம்மியாக வேணும்னா அது கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இந்த சில்லி சாஸ்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி ஹோம் குக்கிங் தமிழுக்கு subscribe பண்ணுங்கள். You can get a copy of our first edition of the home cooking book on 21 Frames.